தாரை முழக்கி தப்பாட்டை ஓசையிட்டு, தாரை முழக்கி தப்பாட்டை ஓசையிட்டு, மேளங்கள் சங்கு வெவ்வேறு வாத்தியங்கள், மேளங்கள் சங்கு வெவ்வேறு வாத்தியங்கள், சேகண்டி தட்டி தேவா என்றோலமிட்டு, பாருங்கள் அப்போதும் பரமன் விழித்திரவான், பாருங்கள் அப்போதும் பரமன் விழித்திரவான். எல்லையிலா துயர்தீர இறைவன் வரவில்லை எனில், எல்லையிலா துயர்தீர இறைவன் வரவில்லை எனில், இல்லையவன் என்பாரை, இல்லையவன் என்பாரை இறைவனென நாம் துதிப்போம், இறைவனென நாம் துதிப்போம். எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது, எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது, எந்த வேங்கை இனியமை வெல்லுமோ, எந்த வேங்கை இனியமை வெல்லுமோ, எந்த நெருப்பில் எம்முயிர் வீழுமோ, எந்த நெருப்பில் எம்முயிர் வீழுமோ. கேள்வியை நான் தான் கேட்கின்றேன், அதற்கோர் பதிலை சொல்ல பண்டிதர் இல்லை. கேள்வியை நான் தான் கேட்கின்றேன், அதற்கோர் பதிலை சொல்ல பண்டிதர் இல்லை. தோட்டத்து மதில் சுவரின் மேலாக தோன்றி வரும் ஜோதி கீற்று, தோட்டத்து மதில் சுவரின் மேலாக தோன்றி வரும் ஜோதி கீற்று, கூட்டத்தில் இருந்திடினும், கூட்டத்தில் இருந்திடினும், குறிப்பாக என்னை நோக்கி கொஞ்சம் காற்று, குறிப்பாக என்னை நோக்கி கொஞ்சம் காற்று. ஆட்டத்து மயிலந்தன் அரங்கத்து விதானங்கள், ஆட்டத்து மயிலந்தன் அரங்கத்து விதானங்கள், அமைதி ஊற்று, அமைதி ஊற்று.